இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டு மாடு உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாகவே கூடலூர், பந்தலூர், தேவாலா, சேரம்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் விளைநிலங்களிலும் புகுந்து அட்டகாசம் செய்து வருகிறது. இந்நிலையில் தேவர் சோலை பேரூராட்சிக்குட்பட்ட செம்பங்கொல்லியில் யானை தாக்கி வீடு ஒன்று சேதமடைந்தது. இந்நிலையில் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பாடந்துறை பகுதியில் உள்ள பாக்குத்தோப்பு மற்றும் வாழை மரங்களை காட்டு யானை கூட்டம் சேதப்படுத்தி சென்றுள்ளதால் அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சேரம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வீடுகளை சேதப்படுத்தி வந்த புல்லட் ராஜா காட்டு யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து சென்றதால் சற்று நிம்மதியடைந்த மக்கள் மீண்டும் கூடலூர் பகுதிகளில் யானைகளின் அட்டகாசம் தொடர்வதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.